அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆற்றல் மிக்க சுக்ரவார பௌர்ணமி. ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு போதும், கோடி கோடியாக பணம் வீடு தேடி வரும் மிக மிக எளிமையான தாந்திரிகம். இரவு 12 மணிக்குள்ளாக இதை செய்து முடிக்கணும். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. சோ எல்லாருமே தாராளமாக நம்ம செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியை முன்னிட்டு அன்றைய தினம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய எளிமையான தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஆற்றல் வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து பணவசிய முறைகளுமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதே நேரத்துல உடனே பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு தாந்திரிகம். சோ பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க யாருமே இந்த மெத்தடை நீங்க தவற விடாதீங்க. மேலும் இன்றைய சுக்கிரவார பௌர்ணமியை முன்னிட்டு இன்னும் சில சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ண போறோம். இந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையுமே இன்றைய ஒரு நாள் மட்டுமே ஃபாலோ பண்ணால் போதும். பொதுவாகவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வதுதான் வழக்கம். அதன் அடிப்படையில இன்றைய தினம் பௌர்ணமி, அதிலும் வெள்ளிக்கிழமையில் வரும் பௌர்ணமி மிக மிக சக்தி வாய்ந்தது. சோ இந்த அபூர்வமான நாளை யாருமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவல், நீண்ட நாட்களாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்டிருந்த விஷயம், அதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த நவம்பர் மாதத்திற்கான அப்பாயின்மெண்ட் புக் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. கடந்த சில நாட்களாக நம்ம சேனல்ல வர வீடியோஸ்ல இந்த நம்பரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நீங்க புக் பண்ணியிருக்கிறதுனால நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இப்போ அப்பாயின்மெண்ட் டேட்ஸ் நமக்கு ஃபுல்லா இருக்குங்க. இன்னும் ஒரு நாள் நமக்கு அவைலபிள் இருக்குங்க. நவம்பர் 30ஆம் தேதிக்கு அவைலபிலிட்டி இருக்கு. சோ ஜாதகம் பார்க்க அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு மெசேஜ் மட்டும் நீங்க அனுப்பினாலே போதும். உங்களுக்கு தேவையான முதல் கட்ட தகவல்களை நம்ம டீம்ல இருக்கிறவங்க ரொம்பவுமே டீடைல்டா கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்துல நான் உங்களுக்கு போன் கால் பண்ணி ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்லிடுவேங்க. ஜாதக கட்டத்தை பார்த்து பலன்களை இலவசமாக சொல்லக்கூடாதுங்க, அதற்கு பலிதம் இருக்காது. சோ தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கட்டணம் சார்ஜஸ் இருக்குங்க. மேலும் சில பேர் நீங்க உங்ககிட்ட ஜாதகம் இல்லைன்னு சொல்றீங்க, அப்படிப்பட்டவங்க உங்களுடைய date of birth, time of birth மற்றும் பிளேஸ் ஆஃப் பர்த் இந்த மூன்று தகவல்களை மட்டும் கொடுத்தாலே போதும், ஜாதகத்தை கணித்து துல்லியமாக நம்மால் பலன்களை சொல்ல முடியும். இன்னும் சில பேர் பொதுவாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எவ்வளவு நேரம் நீங்க பேசுவீங்கன்னு கேட்கிறாங்க. இதற்கு ஒரு டைம் லிமிட்லாம் கிடையாதுங்க. முதலாவதாக ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால ஜாதக பலன்களை நம்ம சொல்லிடுவோம். அடுத்ததாக கோச்சார பலன்கள், அதாவது இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களின் அடிப்படையில என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றதை சொல்லுவோம். பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை நீங்க கேட்கலாம். கடைசியாக நாம் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம பரிகாரங்களை சொல்லிடுவோம். இதுதாங்க நம்ம ஜாதகம் பார்க்கும் முறை. சோ இதுல இருந்தே மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆயிடும். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க போன் கால் மட்டும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்பர் கொடுத்ததுல இருந்து நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால டீம்ல இருக்கிறவங்களால போன் கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியலங்க. ஸோ ஜாதகம் பார்க்க அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு மெசேஜ் மட்டும் நீங்க அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான டீடைல்ஸை ரொம்பவுமே தெளிவா கொடுத்துருவாங்க. திரும்பவும் சொல்றேங்க, அவைலபிள் அப்பாயின்மெண்ட் டேட் பார்த்தோம்னா நவம்பர் 30 அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்க புக் பண்ணிக்கலாம். சரி வாங்க இன்னைக்கு பதிவுக்குள்ள போகலாம். முதலாவதாக பெளர்ணமி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:53 பெளர்ணமி திதி ஆரம்பமானதுங்க. நாளைய தினம் நவம்பர் 16 சனிக்கிழமை அதிகாலை 3:42 வரை பெளர்ணமி திதி இருக்குங்க. இதன் அடிப்படையில பார்த்தோம்னா இன்றைய தினம் நவம்பர் 15 வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே நிறைவாக நமக்கு பெளர்ணமி திதி இருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமியை முன்னிட்டு நாம் செய்யக்கூடிய தாந்திரிகங்களை மாலை நேரத்தில் செய்வது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை இன்றைய தினம் நவம்பர் 15 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இப்ப நம்ம பார்க்க போவது ஒரு சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் கலந்த தாந்திரிக முறை. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பணவசிய ஸ்விட்ச் வேர்டை இந்த மெத்தட்ல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்றது மந்திர சொற்கள், ஆனால் எந்த ஒரு தெய்வத்தையும் குறிப்பது கிடையாதுங்க. தமிழ்ல சமஸ்கிருதம்லாம் எப்படி மந்திரங்கள் சக்தி வாய்ந்த வார்த்தைகளாக இருக்கோ அதே போல இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய சில சூட்சமமான வார்த்தைகளை ஸ்விட்ச் வேர்ட்ஸாக ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வார்த்தைகளை சில முறைகள் எழுதினாலோ அல்லது சொல்லிக்கிட்டே இருந்தாலோ அந்த வார்த்தைக்குண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை இங்கிலீஷ்ல மட்டும்தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். அப்பதான் அந்த வார்த்தைக்குண்டான முழு அதிர்வலைகளும் நமக்கு கிடைக்கும். உச்சரிப்பதற்கும் எழுதுவதற்கும் மிகவும் சுலபமான வார்த்தைகளாகத்தாங்க இருக்கும். எளிதாக நம்முடைய ஆழ்மனதில் பதியக்கூடிய வார்த்தைகள் இவை. எந்த ஒரு விஷயமோ அல்லது கருத்தோ நம்முடைய ஆழ்மனதில் பதிந்து விட்டால் அது நம் வாழ்க்கையின் நிஜங்களாக மாறும். அதை யாரு நினைச்சாலுமே தடுத்து நிறுத்த முடியாது.
இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரிந்து நம்ம பயன்படுத்தினாலும் சரி, தெரியாமல் நம்ம பயன்படுத்தினாலும் சரி, அந்த வார்த்தைக்குண்டான முழு பலன்களையும் நம்மால் பெற முடியும். வாழ்க்கையின் எல்லா விதமான தேவைகளுக்குமே தனித்தனியா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போறது அதிரடியான பணவரவை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. வெறும் 9 முறை இந்த வார்த்தையை நாம் எழுதினாலே போதும். சரிங்க, தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு பொருள் மட்டும்தாங்க, அதுதான் சோம்பு. இதை பெருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க. ஒரு ஸ்பூன் அளவிற்கு இந்த சோம்பை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். வீட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய சோம்பு நீங்க எடுத்துக்கலாம், புதியதாக தான் வாங்கணும்னு கிடையாதுங்க. வீட்டில் ரொம்பவும் பழைய ஸ்டாக் சோம்பு நீங்க வச்சிருக்கீங்கன்னா கொஞ்சம் புதியதாக வாங்கிடுங்க, ஏன்னா பழைய ஸ்டாக் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. சரிங்க, இப்போ ஒயிட் கலர் அன்ரோல்டு பேப்பர், வெள்ளை நிற கோடு போடாத ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டை 9 முறை நம்ம எழுதணும். Together count on divine money come somehow now immediately. Together count on divine money come somehow now immediately. Together count on divine money come somehow now immediately. அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான ஆற்றல் மிக்க ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உடைய காம்பினேஷன் இது. உங்களுக்கு கிளியரா தெரியணுன்றதுக்காக நான் 2 லைனா ஸ்பிளிட் பண்ணி எழுதியிருக்கேங்க. நீங்க ஒரே லைன்ல கூட எழுதலாம், அல்லது 2 லைனா நீங்க ஸ்பிளிட் பண்ணி கூட எழுதலாம். மொத்தம் 9 முறை எழுதணும். எண்ணிக்கை கரெக்டா இருக்கணும். ஸோ நீங்க நம்பர்ஸ் போட்டுட்டு கூட எழுதலாம், 1 2 3 போட்டுட்டே கூட எழுதுங்க. எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டா 9 டைம்ஸ் 9 முறை நீங்க எழுதுங்க. 9 முறை நீங்க எழுதிட்டு அதற்கு மேல ஒரு ஸ்பூன் சோம்பு நீங்க வச்சு அந்த பேப்பரை மடித்து பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி அல்லது மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக்ல போட்டு வச்சுக்கோங்க. உள்ள இருக்கக்கூடிய சோம்பு வெளியே வராத மாதிரி அந்த பேப்பரை கொஞ்சம் நல்லா மடிச்சு நீங்க வேணும்னா ரப்பர் பேண்ட் அல்லது ஒரு த்ரெட் வச்சு கூட நீங்க கட்டிக்கலாம். எந்த கலர் த்ரெட் நூல் வேணாலும் வச்சு கட்டலாம், அல்லது ரப்பர் பேண்ட் கூட நீங்க கட்டிக்கோங்க. பொதுவாகவே சோம்பிற்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி உண்டு. நம்ம சேனல்ல கூட சோம்பு பயன்படுத்தி நிறைய மெத்தட்ஸை பார்த்திருக்கோம். நாம் எழுதக்கூடிய வார்த்தைகளுக்கு வசிய சக்தியை பெருக்கி கொடுக்கும். குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு அது அப்படியே இருக்கட்டும். அதற்கு பிறகு அந்த பேப்பரோட நீங்க கால்படாத இடம் அல்லது வீட்டு பக்கத்துல ஏரிகள், கிணறு, குளம், ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகள் இருந்தால் அங்க நீங்க தூக்கி போட்டுறலாம். 3 மாதங்கள், அதாவது 90 நாட்கள் வரை தாங்க சோம்பிற்கு அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதற்கு பிறகு இன்னொரு பௌர்ணமியில் இதே போல நீங்க செஞ்சு வைக்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் இல்ல, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியமே கிடையாதுங்க.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த சிம்பிளான மெத்தடை நீங்க செஞ்சு பாருங்க. அதிரடியான பணவரவு ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.